சில நேரங்களில் பார்த்தோன்னா கவனக்குறைவாக இருக்கும் பொழுது பொருட்கள், நம்ம கையில் வச்சிருக்க பொருட்கள் கீழே சிந்துவது சகஜமான ஒரு விஷயந்தான். ஆனால் அப்படி சிந்தும் பொருட்களுக்கு கூட சகுனம் பார்ப்பவர்கள் நீங்களாக இருந்ததுன்னா எந்தெந்த பொருள் கீழே சிந்தினால் சகுனம் சுப சகுனமா அல்லது அசுப சகுனமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கைத்தவறி சிந்தும் பொருட்களுக்கு கூட பெரியவர்களால் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி என்னென்ன பொருட்கள் கீழே சிந்தும் பொழுது அதை சுப சகுனமாக எடுத்துக்கொள்ளணுமா அசுப சகுனமாக எடுத்துக்கொள்ளணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருட்களை கீழே சிந்தும் பொழுது ஜாக்கிரதையாக அதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது தான் உண்மை. முதலாவதாக விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குங்குமம். நிறைய பேர் குங்குமம் வைத்து கொள்ளும் பொழுது கை தவறி கீழே சிந்திவிடும். அப்படி குங்குமம் கை தவறி கீழே சிந்திவிட்டால் அபசகுணம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே குங்குமம் கீழே கொட்டினால் வெற்றி, அனுகூலம் பெறப்போகிறோம் அப்படின்னு தான் அதற்கு பொருள். குங்குமம் கை தவறி கீழே சிந்திவிட்டால் மனம் குழப்பமடையாமல் அதை ஒரு சுப சகுனமாக நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயம் மஞ்சள். மங்களகரமான இந்த பொருள் மஞ்சள் கீழே கொட்டினால் மங்களம் அப்படின்னும் சிறப்பு அப்படின்னு தான் பொருள்படுது. ஏதேனும் நம்ம தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னா அது சிறப்பாக நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக தான் மஞ்சள், மங்களகரமான அந்த மஞ்சள் கீழே கொட்டுவது நிகழுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தோன்னா அரிசி சமையல் செய்யும் பொழுதோ அல்லது பூஜைக்கு ஏதாவது நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம பயன்படுத்தும் அந்த அரிசி கைத்தவறி கீழே கொட்டிவிட்டால் குடும்பத்தில் சச்சரவு, சண்டை, காரிய தடை ஏற்பட போகுது அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம்.